என் கூட்டாளி அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கங்களை தலைப்பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நாங்கள் வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா thug life படத்தை பற்றி தான். அப்படியுமே மச மசன்னு இழுத்துக்கிட்டே இருக்காமல் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு போட்டு தாக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மணிரத்னத்தோட இயக்கம். மணிரத்னத்தை எங்கே பார்த்துருப்போம்? நாங்கள் நாயகன் படத்தில் பார்த்துருப்போம். நாயகன் படத்தில் மச்சானும் மச்சானும் சந்திக்கிறாங்க. யார்? கமல்ஹாசனும் மணிரத்னமும் சந்திக்கிறாங்க. யாருடா பொண்டாட்டி கமலுக்கு? கமலுக்கு யார் பொண்டாட்டி? கௌதமி பொண்டாட்டியா, ஸ்ரீவித்யா பொண்டாட்டியா, இல்லை ஸ்ருதிஹாசன்ட்டு அம்மா பொண்டாட்டியா? ஒன்றுமே தெரியல. யார் யார் வழியில் அது சொந்தம் மணிரத்னம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படியெல்லாம் சொந்தம் வராது. மணிரத்னத்துக்கு ஒய்ஃப் யார்? சுஹாசினி. சுஹாசினி யாரோட தங்கச்சி? கமலொட்டு. அந்த வகையில் மச்சானும் மச்சானும் சேர்ந்து எடுக்கிற திரைப்படம் thug life. அதே நேரத்தில் இன்னொரு ஞாபகமும் இங்கே எனக்கு வராமல்ல, வந்துட்டு தான் போணுச்சு. இங்கே என்ன சொல்லுது? ஜெஸ்ஸி ஜெஸ்ஸின்னு சொல்லுதா? விண்ணை தாண்டி வருவாயா அந்த படத்தில் சிம்புவுக்கு ஜோடியா ந நயன்தாராங்கிறேன் த்ரிஷா நடிச்சிருப்பாங்க. முன்ன இளம் ஹீரோவோட நடிச்சிருந்தாங்க சிம்புவோட. இப்போ வயசு போன கேரக்டர் கமல்ஹாசன், கமல்ஹாசனோட படம் நடிச்சிருக்காங்க. ஆனால் கமலுக்கு எல்லாத்துக்குமே வயசு போகவே போகாது. ஆனால் த்ரிஷாவுக்கு மட்டும் வயசு போகும். இது புரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடே என்ன நீ thug life படத்தை பற்றி கேட்க சொன்னால் நீ பாட்டுக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்க, எனக்கு பிடிச்சிக்காது ஆமாம் சொல்லிட்டேன் அப்படிங்கிறீங்க. அது எனக்கு தெரியுது. thug life படத்தை பற்றி கதைக்க வந்துடலாம். பார்க்குறப்ப கவிதை அருவியாக கொட்டுது. அதை கமல்ஹாசனை பற்றி சொல்ல நினைக்கும் போதுதான் த்ரிஷா வந்து இடையில் முட்டுகிறார். சிம்புவுடனும் நடித்திருக்கிறார், கமலோடையும் நடிச்சிருக்காரு. அதை சொல்ல நினைக்கிறப்ப தான் எனக்கு வார்த்தை முட்டுது. அபுராமி அபுராமி அப்படிங்கிறப்ப அபிராமியும் இந்த படத்தில் இருக்காங்க. கமல் யாருக்கு ஜோடி? த்ரிஷாவுக்கா இல்லை அபிராமிக்கா? ரெண்டு பேர்த்துக்குமே ஜோடி. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு முன்னுக்கே வந்த படத்தினோட கதை என்னன்னு சொன்னீங்கன்னா, அப்பாவுக்கும் மகனுக்கும் சண்டை, இல்லை வளர்ப்பு மகனுக்கும் சண்டை அப்படிங்கிற மாதிரி தான் கதை ஸ்டார்ட் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த படம் ஜெயிலர் வரைக்கும் கூட, ஜெயிலரில் கூட யார் எதிரி?
ரஜினிக்கு எதிரி அவரோட மகன் தான். மகனே கடைசியில் கொன்றுவார். அந்த மாதிரி கமலுக்கு எதிரி யார்? அவரோட மகன் இல்லை அல்லது வளர்ப்பு மகன், எது வேணாலும் இருக்கலாம். அந்த மகனே எதிரியாக மாறுறது. அதாவது ஏற்கனவே நாயகன் படத்தில் அது பார்ட் டூ மாதிரி தான் இந்த படமும் வந்திருக்கு. அந்த படத்தில் பார்ட் ஒன், இந்த படம் thug லைஃப்ங்கிற படம் நாயகன் பார்ட் டூ அப்படின்னு சொல்லிக்கலாம். இருந்தாலும் அது பழைய கதையாக இருந்தாலும் புது களம் புது காலம் அதுகளோட இணைஞ்சு பார்க்குறப்ப ரசிகர்களுக்கு கொண்டாட்டமாக இருக்க போகுது அப்படின்னு நானும் நினைக்கிறேன். கண்ணா டெய்லரை படத்தில் பார்த்துருக்க, இன்னும் மெயின் பிக்சரை பார்க்கலையே அப்படின்னு சொல்ல இயலாது. ஏன்னு சொன்னால் ட்ரெய்லர் ரொம்ப நல்லாவே இருக்கும், ட்ரெய்லரும் டீசரும் ரொம்ப நல்லாவே இருக்கும், பிரமாதமாக இருக்கும். என்னென்ன பிரம்மாண்டம் காத்திருக்கோ தெரிய தெரியலை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். படம் மொக்கையாக இருக்கும், என் மூஞ்சி மாதிரி. என்ன தான் ட்ரெய்லரில் அப்படி பில்டப் காட்டிக்கிட்டு அப்படி வந்தாலும் கூட படம் பார்க்குறப்ப இருந்தாலும் இப்போ உள்ள படங்கள், அதாவது சிறிய பட்ஜெட் படங்களாக இருக்கலாம், இல்லை மலையாளம் அந்த மாதிரி படங்களில் பார்த்த அந்த குறைபாட்டை பார்க்க இல்லை. இந்த படத்தில் ஜனரஞ்சகம், பிரம்மாண்ட படம்னாலே ஜனரஞ்சகம் அப்படிங்கிற ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். அதாவது ஆட்கள் வந்து வந்து போய்கிட்டே இருப்பாங்க, நிறைய ஜூனியர் ஆர்டிஸ்ட் நடிச்சிருப்பாங்க. அந்த வகையில் பார்க்க போனால் இந்த படம் வந்து ஒரு ஜனரஞ்சகமான ஒரு என்டர்டெயின்மெண்ட் படமாக தான் இருக்க போகுது. முத நான் அந்த படத்தை பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை பார்க்கும்போது இந்த படம் வந்து என்னடா இது ரொம்ப ஹிஸ்ட்ரிக்கல் படமாக தான் இருக்க போகுது, ரொம்ப பிரம்மாண்டமாக தான் இருக்க போகுது, கமல்ஹாசனுட்டு தசாவதாரம் அந்த மாதிரி படங்கள் கெட்டப்பில் தான் அந்த படமும் வரப்போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு உட்காந்துருந்தா இந்த படம் வேதிரி வேறு மாதிரியான புது மாதிரியான கதையாக தான் இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டருக்கும் ட்ரெய்லருக்கும் இடையிலேயே எங்களுக்கு ஏமாற்றம், ட்ரெய்லருக்கும் படத்துக்கும் இடையிலேயாவது எங்களுக்கு ஏமாற்றத்தை வைக்க மாட்டாருன்னு நினைக்கிறோம். மணிரத்னம் சார் இப்போ சமீப காலமாகவே இப்போ என்ன என்ன ரொம்ப சுமாரான படங்கள், ரொம்ப முக்கியமான படங்களே எடுத்துக்கிட்டு வராரு. ஓ காதல் கண்மணியா துல்கர் சல்மான் யார் நடிச்சிருப்பாங்க அந்த படமாக இருக்கலாம், செக்கச்சி வந்த வானமாக இருக்கலாம். அதுலேயும் அப்படி தான் ஜனரஞ்சகமான சீன்ஸ்லாம் இருந்துச்சு. செக்கச்சி வந்த வானம் அந்த மாதிரி பிரம்மாண்ட படம் பொன்னியின் செல்வன், ஹிஸ்ட்ரிக்கல் மூவி, அந்த மாதிரி படங்களே ரொம்ப முக்கியத்தான் இப்போ கொடுத்துக்கிட்டு வராரு. பொன்னியின் செல்வன் மூவி வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருந்துச்சி. இருந்தாலும் அந்த காட்சிகளை ரொம்ப பிரம்மாண்டமாகவும் ரொம்ப அழகாகவும் ரசிகர்களை ரசிக்க வைக்கும்படியாகவும் அந்த காட்சிகளை காட்டியிருக்கலாம். ஒரு ஹிஸ்ட்ரிக்கல் மூவியாகவே எடுத்து வச்சிருக்காரு. அவர் களத்தில் நடந்த நிகழ்வை அப்படியே எடுத்து வச்சிருக்காரு. அதுக்கு தான் பொன்னியின் செல்வன் புக்கை எடுத்து நாவல் எடுத்து நாங்கள் பார்த்துட்டு வந்துடுவோமே. thug life படமாவது எங்களை ஏமாத்தாதுன்னு நினைக்கிறோம். பார்க்கத்தானே போகிற இந்த காளியோட ஆட்டத்தை அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தால் நாங்கள் மொக்கையாக இருக்க போகுதோ தெரியலை, மொக்கையாக இருக்க போகுதோ தெரியலை. ட்ரெய்லரை மட்டும் வச்சுக்கிட்டே முழு கதையையும் சொல்லிட இயலாது. அனுமானங்களாக கொஞ்சம் சொல்லலாம். கதைகள் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நூற்றுக்கு எண்பது விதமான கதைக்களங்களை நாங்கள் சொல்லலாம். நானும் சொல்லியிருக்கேன், நாயகன் மாதிரியான கதையாக தான் இருக்க போது, அப்பா மகனுக்கு இடையிலான வளர்ப்பு மகனுக்கு இடையிலான ஒரு சண்டையாக தான் அந்த படம் இடம்பெற போகுது. முத சிம்பு வந்து நல்ல ஒரு மனிதனாகவும் ரெண்டு பேருக்கும் அப்பா மகனுக்கு இடையில ரொம்ப ரிலேஷன்ஷிப் ரொம்ப அழகாக காட்டப்பட்டாலும் கூட இடையிலேயே மாறுறாங்க. சிம்பு வந்து கமலுக்கு எதிரியாக காட்டப்படுகிறார். அந்த சீன்ஸை இல்லாமல் வச்சுருக்கலாம், ட்ரெய்லரில் கூட வச்சுருக்க வைக்காமல் வச்சுருக்கலாம். அதை ஒரு சர்ப்ரைஸாக படத்துலேயே காட்டியிருக்கலாம். இப்போ ரெண்டையும் கலந்து எல்லா படங்களும் இப்போ படத்தையே பார்க்க தேவையில்லையே. இந்த மாதிரி ட்ரெய்லரை பார்க்கணுன்னா பட படத்தில் என்னென்னத்தை வச்சுருப்பார் டைரக்டர் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை தூண்டுற மாதிரி இருக்கணும். அதை விட்டுட்டு படமே ட்ரெய்லரில் காட்டிட்டா அது சுவாரஸ்யம் இருக்காது. இதில் ஒரு படம் வந்துருந்துச்சு, டூரிஸ்ட் ஃபேமிலிங்கிற ஒரு படம். அதெல்லாம் ரொம்ப நல்ல காட்சிகள், ரொம்ப அருமையாகவே அந்த படம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் கூட ஜஃப்னா தமிழ், யாழ்ப்பாண தமிழ், யாழ்ப்பாண தமிழை எவ்வளோ அழகாக பேசலாம். இப்போ இந்தியாவில் உள்ளவங்களுக்கு பெருசாக தெரியாதா இருக்கும் ஜஃப்னா தமிழ். ஆனால் இந்த படம் மலேசியா, சிங்கப்பூர் எல்லா இடத்துலையும் இருக்கிறது. ஜஃப்னாவில் உள்ள இலங்கை தமிழர்கள் தான் பெரும்பாலான பெரும்பாலும் வசிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ இந்த படத்தை பார்க்குறப்ப தெரியும், அடே இந்த இடத்துல பிழையா இருக்கே, இந்த இடத்துல பிழையா இருக்கே, அடே இந்த ஜஃப்னா தமிழ் மாதிரியே இல்லையே, ஜஃப்னால இருந்து சசிகுமார் வந்தான் வந்தான்னு சொல்கிறாங்க, ஆனால் ஜஃப்னா தமிழே இல்லையே அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் அந்த படம் இருக்குது. ஒரு ஜஃப்னா ஒரு பொடியனை வச்சு, ஒரு ஜஃப்னா பொடியன்ட்ட ஒரு டப்பிங் டப்பிங் தானே கொடுக்க போகிறீங்க. இப்போ முதல்ல பேசுகிற மாதிரியே வராதே படம், படத்தில் இடையில டப் பண்ண போகிறீங்க, இடையில இல்லை பிற்பாதியில டப் பண்ண போகிறீங்க. டப் பண்ணால் அந்த இடத்துக்கு ஒரு ஜஃப்னா பொடியனை வர வரவழைச்சி, இல்லை ஒரு ஜஃப்னா பெண்ணை வரவழைச்சி இப்படி இப்படி தான் பேசுங்க, இப்படி இப்படி தான் பேசுங்கன்னு பொறுப்பாக அவங்க கையில் ஒப்படைச்சிட்டு போயிருக்கலாம்ல. ஒரு இந்தியா பூரா இந்தியாவில் அவ்வளோ மானோட களஞ்சியம்னு சொல்கிறீங்க, ஒரு ஜஃப்னா தமிழ் மட்டும் ஒருத்தன் கூட இல்லை, ஒருத்தன் கூட கிடைக்கல உங்களுக்கு.
தெனாலி படத்தில் கமல்ஹாசன் வந்து மூன்று வருஷம் கஷ்டப்பட்டாராம். மூன்று வருஷம் கஷ்டப்பட்டு தான் ஒரு அழகான ஒரு படத்தை எடுத்துக்கிட்டு வந்து தெனாலிங்கிற படத்தை ஒப்பு வச்சிருக்காரு. அந்த அதுக்கு என்ன செஞ்சுருக்காரு? இலங்கை தமிழரான ஹமீர், அப்துல் ஹமீர், அது அப்துல் ஹமீரை வரவழைச்சி அவர்கிட்ட லெசன் பண்ணிக்கிட்டு தான் மீனாவாக இருக்கட்டும் கமலா இருக்கட்டும் எல்லாம் நடிச்சிருந்தாங்க. ஆனால் ஒரு ஒரு எத்தனை பேர் கோடிக்கணக்கான பேர் பார்க்குற ஒரு படம், அந்த படத்தில் ஒரு ஒரு ஜஃப்னா தமிழ் ஒரு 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 புடியனை கூப்பிட்டு வந்திருந்தா இந்தியாவில் எத்தனையோ ஜஃப்னா தமிழ் இருக்காங்க. அவங்கள ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்து இந்தாப்பா நீ டப்பிங் இன்றைக்கி டப்பிங் பண்ணுறோம்ப்பா, நீ தான்ப்பா பே நீ தான்ப்பா சொல்லிக் கொடுக்கணும் உங்களுக்கெல்லாம் அப்படின்னு ஒருத்தனை கூப்பிட்டு எடுக்க முடியாத அளவுக்கு நீங்கள் கேவலமானவங்களாடா? அவ்வளோ பெரிய படம் எடுக்கிறீங்க. சசிகுமார், நாடோடிகள் சசிகுமார் எல்லாத்தையும் சிம்ரன் அவங்களெல்லாம் சே கூப்பிட்டு அவ்வளோ பெரிய படம் எடுக்கிறீங்க. ஒரு சின்ன ஒரு ஜஃப்னா தமிழை, ஜஃப்னாவை பற்றியே தான் ஒரு படமே, ப திரை கதைக்களமே ஜஃப்னாவை பற்றியது தான். அப்போ ஒரு ஜஃப்னா பொடியை ஒருத்தனை வச்சுக்கிறாரா உங்களுக்கு? ஏன் என்னடா நடக்கிறே, இதை யோசிக்காமல் போயிட்ட. அதே மாதிரி தான் தக் லைஃப்னையும் பார்த்துட்டு படம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்க இயலாது. படத்தை சில நேரம் டைரக்டர் டைரக்டர் வந்து குழப்பிடலாம். அதனால் எந்தவித எதிர்பார்ப்பையும் வளர்த்துக்காமல் சாதாரண ஒரு மானுடனாக போயிட்டு அந்த படத்தை பார்ப்போம், பிரமிச்சு ரசிப்போம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி ENOCK ROYAL. Bye, take care.